களத்தில் அது வந்து பயங்கரமான ஆக்ரோஷத்தோடு இருக்கும். அந்த ஆக்ரோஷத்தை அந்த ஒரு 3 நிமிஷம் அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். நாங்கள் ஜல்லிக்கட்டு பரிசுக்காக போகல. மாடு பிடிச்சாலும் மாட்டு பிடிக்கிற ஒரு வீரரை வந்து பாராட்டுவோம். மாடு பிடிக்காட்டினாலும் எங்களுக்கு பெரும் பெருமை தான். எங்கள் ஊருக்கும் எங்கள் வீட்டுக்கும் பெருமை தான். தாத்தா காலத்தில் மாடு வளர்த்தாங்க, அப்பா காலத்தில் மாடு வச்சுருந்தாங்க. இப்போ நாங்களும் மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம் பேருக்காக.
இந்த பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டி எப்படி பார்க்குறீங்க?
பாரம்பரிய ஜல்லிக்கட்டு போட்டி வந்து போன டைம் மாதிரி இல்லாமல் இந்த டைம் நல்லா சூப்பராக இருக்கணும். சில ஊரில் டோக்கனுக்காக பெரிய பிரச்சனைகள் இருக்குது. பின்வாடியெல்லாம் பார்த்தா மாடு வளர்க்குறதே ஆசை விட்டு போயிரும் போல். பின்வாடினால தான் எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாட்டு உரிமையாளர்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜல்லிக்கட்டு போட்டிக்காக ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்கோம். அதுக்காக தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு மாட்டெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பேரும் புகழுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து ராஜு.